அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் இதயத்தில் இருக்கின்ற இறைவனை நான் வணங்குகிறேன். ஒரு பெண் தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருந்தாள். என்னுடைய அம்மா இரவு தூங்கி எழுந்தபோது தூக்கத்திலேயே அவர் உயிர் போய்விட்டது. எனக்கு வேறு யாரும் இல்லை. எங்க அம்மா தான் என்னை வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்தார்கள். என்னுடைய இரு சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வச்சுட்டாங்க. என்னுடைய அப்பா சிறு வயதிலேயே தவறிவிட்டார். என்னுடைய அம்மா தான் அப்பாவாக, எனக்கு குருவாக, ஆசானாக, பாதுகாப்பாக, ஃப்ரெண்டாக இருந்து என்னை வளர்த்து ஆளாக்கியது அவர்கள்தான். ஆனா திடீரென்று இரவிலே படுக்க போகும்போது இறந்து விட்டார்கள். ஏன் இறந்தாங்க, எதுக்கு இறந்தாங்க, என்ன விட்டுட்டு திடீர்னு போயிட்டாங்க, நான் இப்ப அனாதையா இருக்கிறேன், வாழவே எனக்கு பிடிக்கல, இறந்து போலாமான்னு சில நேரத்துல யோசனை பண்றேன், நான் என்ன செய்வது தெரியல அப்படி என்று அவர்கள் நீண்ட நேரம் தன்னுடைய மனக்குமுறலை, வேதனையை பகிர்ந்து கொண்டார்கள். இப்படி தினந்தோறும் பல பேர் தொலைபேசியில் என்னுடைய கணவர் இறந்துட்டாருங்க, நான் அனாதையா இருக்கிறேன், என்னுடைய மனைவி இறந்துட்டா, என் பிள்ளைகளை எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியல, என்னுடைய தகப்பன் இறந்துட்டாரு, தாயார் இறந்துட்டாரு, என்னுடைய மகன் இறந்துட்டான், இப்போ எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. இப்படி தினந்தோறும் தொலைபேசியில் வந்த வண்ணம் இருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு பத்து இருபது பேராவது அவர்களுடைய மனவேதனையை என்னோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். ஒன்றை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்குங்க, இறந்தவர் உங்களை விட்டு போகல. ஐயோ இறந்துட்டாரே, நான் அனாதையாயிட்டேனே, எனக்கு யாரும் இல்லையே, என்னை யார் காப்பாற்றுவாங்க, நான் எப்படி வாழ போறேன், இப்படியெல்லாம் நீங்க உங்க வேதனையை சொல்றீங்க இல்லையா? இறந்தவர் உங்களை விட்டு போகவில்லை.
அவர் உருவத்துலதான் அவர் இப்போ மறைஞ்சிருக்காரே தவிர அவருடைய சூக்கும உருவம் அது இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. நம்ம உருவத்துல எப்படி பார்க்கிறோமோ அந்த உருவத்தை போலவே ஒரு சூக்கும உருவம் இருக்கிறது. அதை நீங்க ஆன்மா, ஆத்மா, ஆவி பல பேர் வச்சு அழைக்கலாம். அது இறக்கவில்லை, அது இருக்கு இன்னும். இந்த உடல் தான் போயிடுச்சு. ஆனா அந்த உடல் இப்போதும் எப்படி முன்பு உங்களோடு வாழ்ந்து வந்ததோ அதே போல உங்களோடு தான் இருக்குது. உங்களை விட்டு அது பிரிவதற்கு மனம் இல்லை. அது உங்களை கண்காணித்த வண்ணமாக, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக, ஒரு ஆறுதல் கூறுவராக, உங்களை வழிநடத்தி செல்வதற்காக அவை இன்னும் உங்களோடு தான் இருக்கிறது. எங்கே போயில்லை, நீங்க ஒன்றும் அனாதி ஆயில்லை. நீங்களா கற்பனை பண்ணிக்கிறீங்க அனாதி ஆயிட்டாரு, நான் அனாதி ஆயிட்டேன், அவர் என்னை விட்டு போயிட்டாரு. இந்த தூள உடல் என்பது இத்தனை ஆண்டுகள் தான் வாழணும்னு நம்ம ஏற்கனவே வாங்கி வந்த விதி. அது கர்மான்னு சொல்லுவாங்க. இவ்வளவுதான் ஆயுசு உனக்கு என்று சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு மூணே வயசுல ஆயுசு முடிஞ்சிடும், ஒரு சிலருக்கு பத்து வயசுல முடியும், ஒரு சிலருக்கு முப்பது வயசுல முடியும், ஒரு சிலருக்கு அறுபது வயசுல முடியும், ஒரு சிலருக்கு நூறு வயசு வரைக்கும் கூட அந்த ஆயுள் இருக்கும். நூறு வயது கடந்தவர்கள் இருக்காங்க. அப்போ நாம் வந்த விதிப்படி அது நடக்கிறது. அது முடியும் போது இறைவன் அழைத்துக் கொள்கிறான். ஏன் திடீர்னு இறந்துட்டாரு சொல்ல முடியாது. அவர் விதி முடிந்து விட்டது, அவர் ஆயுள் முடிந்து விட்டது. இதுக்கு மேல நம்ம என்ன முட்டி மோதனால செய்தாலும் அதே தூள உடலோடு அவர் மறுபடியும் வரப்போறது இல்லை. ஆனா அந்த சூக்கும உடல் இருக்கு பாருங்க. நீங்க எப்படி உங்க அப்பாவை பார்த்தீங்களோ, உங்க அம்மாவை பார்த்தீங்களோ, கணவனை பார்த்தீங்களோ, மனைவியை பார்த்தீங்களோ, பிள்ளைகளை பார்த்தீங்களோ, அதே உருவத்தோடு அந்த சூக்கும உருவமானது உங்களோடு இருக்கிறது, உங்களை வழி நடத்தி செல்கிறது. அது கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா அதனுடைய கண்ணுக்கு நீங்க தெரிவிங்க. ஆக அது இங்க உங்களோடு இருந்தாலும் இல்ல அது ஆவி உலகத்தில் இருந்தாலும் அது உங்கள் மீது அக்கறையாக, பாசமாக, அன்போடு தான் முன்பு எப்படி இருந்தார்களோ அதே போல் தான் இருக்கிறாங்க.
நீங்க இதனால ஐயோ நாங்க அனாதை ஆயிட்டோமேன்னு நீங்க நினைக்கிற அந்த ஃபீலிங் இருக்கு பாருங்க, அதுக்கு தான் அவங்க வேதனைப்படுறாங்க. வேற எதுக்கும் அவங்க வேதனைப்படலை. நீங்க அவர் எங்களோட தான் இருக்கிறாங்க, என்ன உருவத்தில் இல்லை, ஆனா ஏதோ ஒரு உருவத்துல, கண்ணுக்கு தெரியாத உருவத்துல எங்களோட தான் வாழ்ந்து வருகிறார்கள் என்ற ஒரு மனப்பக்குவம் எப்போது உங்களுக்கு வருகிறதோ அப்போது அவர்களிடமிருந்து சில சகிம்சைகள்னு சொல்லுவாங்க, சில சிக்னல்கள்னு சொல்லுவாங்க, அது உங்களுக்கு வர ஆரம்பித்து விடும். அப்போ உங்களை ஒரு மன தைரியத்திற்கு நீங்க ஆளாக்கணும், வேற வழி கிடையாது. அதனால என்னதான் விழுந்து அழுந்து புரண்டாலும் மறுபடியும் அவர் அதே உருவத்தோடு உங்களோட வந்து வாழ முடியாது. ஆனா சூட்சும உருவத்தில் சில ஆண்டுகள் அவர்கள் உங்களுக்கு துணையாக, உங்களோடு பக்கபலமாக, உங்களுக்கு எந்தவித கெடுதலும் நடக்காத ஒரு கவசமாக, உங்களுக்கு அன்பு தருபவர்களாக இருக்கிறார்கள் என்பதை முதல்ல நம்புங்க. அந்த நம்பிக்கை தான் உங்களை அந்த வேதனையிலிருந்து வெளியே கொண்டு வரும். ஆக கவலையே படவானா, அவங்க உங்களை விட்டு வெளியே போல, உங்களை விட்டுட்டு தூரத்துக்கு போல. அப்படி தூரத்துக்கு போயிருந்தாலும் அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு உறவு இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.